வண்ண வண்ணம் கோலம் போட்டேன் கண்ணன் வரவில்லை, கண்ணன் வரவில்லை. அரிசி மாவில் கோலம் போட்டேன் எறும்பை போல வந்தான், குறும்பு வேலை செய்தான். காடு மலை தேடி சென்றேன் கண்ணன் அங்கு இல்லை, கண்ணன் அங்கு இல்லை. அபயம் என்று சொன்னால் கூட மாயமாக வந்தான், மாய கண்ணன் என்றான். பால பால கோபாலா நந்தலாலா கோபாலா நந்தலாலா கோபாலா நந்தலாலா கோபாலா பால பால கோபாலா நந்தலாலா கோபாலா. வண்ண வண்ணம் கோலம் போட்டேன் கண்ணன் வரவில்லை, கண்ணன் வரவில்லை. அரிசி மாவில் கோலம் போட்டேன் எறும்பை போல வந்தான், குறும்பு வேலை செய்தான். ஸ்ரீஹரி கோவிந்தா சொன்னால் போதும் சொர்க்கத்தில் வாசல் திறக்கும். ஜெய ஜெய கிருஷ்ணா சொன்னால் போதும் அலைக்கடலும் வந்து ஆடும், பாற்கடலும் வந்து பாடும். எங்கள் வீட்டில் விஜயம் என்றால் சொல்லாமல் வருவான், காலடி தடத்தை பதித்து விட்டு மாயமாக மறைவான், மாய கண்ணன் ஆவான். பால பாலா கோபாலா நந்தலாலா கோபாலா நந்தலாலா கோபாலா நந்தலாலா கோபாலா பால பாலா கோபாலா நந்தலாலா கோபாலா. கண்ணன் மீது காதல் கொண்ட ராதை மனதில் கண்ணன், கண்ணா கண்ணா என்று சொன்னால் வானில் விண்ணாய் பறப்பாய், ராதை மனதில் நின்றாய். மண்ணை உண்ட கண்ணனுக்கு வெண்ணெய் தின்ன வேண்டும், விண்ணையும் மண்ணையும் உனக்கே சொத்த சொத்து இன்னும் என்ன வேணும் கண்ணன் சொல்ல வேண்டும். பால பால கோபாலா நந்தலாலா கோபாலா நந்தலாலா கோபாலா நந்தலாலா கோபாலா.